ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா 14th அன்னைக்கு வருது. 13ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் தெளிவாக தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதிலே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, மகா சிவராத்திரி 8ஆம் தேதி அன்னைக்கு வருது. அதாவது இந்த மகா சிவராத்திரிங்கிறது ஐஸ்வர்ய மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ரொம்பவுமே சக்தி வாய்ந்த சிவராத்திரி, பல செல்வ செழிப்புகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடியது. கிட்டத்தட்ட 500 வருஷங்களுக்கு அப்புறம் வர இந்த சிவராத்திரியில சிவபெருமானோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு எளிமையான ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜி சிஸ்டர். என்னோட பேர் மகாலட்சுமி. நான் ஆந்திராலேருந்து பேசுகிறேன். நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் சிஸ்டர். வராகி அம்மாவுக்கு நான் மனசு பூர்த்தியாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். எப்படி தான் நடந்ததுன்னே தெரியல. நான் ஒரே ஒரு வாட்டி தான் இப்போ நான் பே பண்ணியிருந்தேன் நவமூலை யாகத்துக்கு. அம்மா எனக்கு செஞ்சு காமிச்சிட்டா. நான் என்னோட வேலை செய்கிற இடத்துல வேறு டிபார்ட்மெண்ட் மாற்றிக்கணும் அப்படின்ற இதோட நான் நவமூலை யாகத்துக்கு கட்டினேன். டவுட்டாகவே கட்டினேன். நான் ஓப்பனே சொல்கிறேனே, டவுட்டாகவே கட்டினேன். எப்படியும் சரி அப்படின்ற மாதிரி. இப்போ நான் 4 டேஸாக வேறு பிளான்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அது எப்படி நடந்ததுன்னே தெரியல. அம்மா செஞ்சு காமிச்சிட்டாங்க சிஸ்டர். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். நிறைய பேர் சொன்னாங்க அது முடியாது, மாற்றிக்க முடியாது. நான் 2 மந்த்ஸாக ட்ரை பண்ணின்னு இருந்தேன், நடக்கவே இல்லை. அம்மா திடீர்னு எப்படி தான் அதிசயம் நடந்ததுன்னே தெரியல. என்னையும் தைரியமாக எங்கே போய் பேசணுமோ அங்கே பேச வச்சு தைரியமாக அம்மா இப்போ மாற்றி விட்டுட்டாங்க. நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நன்றி நன்றி சிஸ்டர். வராகி அம்மா கேட்ட குரலுக்கு ஓடி வந்து மனஸ்பூர்த்தியாக வேணும்னாவே போதும், அந்த அம்மா செஞ்சு காமிச்சிடுவா. நீங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் மேலே மேலும் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாருக்கும் இது போய் ரீச் ஆகணும். அம்மா கை கொடுத்து எல்லாரையும் காப்பாற்றணும் சிஸ்டர். ரொம்ப thanks Raji sister.
நன்றி சகோதரி. இன்னும் பல வெற்றிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னையோட முகம் வந்து எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். தீப ஒளியில் அன்னையோட முகம் அப்படியே காமிச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க வச்சிருக்கிற தீபத்தோட அந்த ஒளி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் வராகி அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க அனுப்பியிருக்காங்க. இது நார்மலாக இருக்கிற இமேஜ். நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் அம்மாவோட முகத்தை ஒரு நிமிஷம் நீங்களே பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இதில் 2 கண், அந்த வாய்ப்பகுதி மட்டும் சிவப்பாக அப்படியே கொண்டாந்து வராகியனோட முகத்தை வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் இது வராகியனோட முகந்தாங்கிறத ஃபீல் ஆச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் பல சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிட்டுருக்கேன். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற விஷயத்துக்கு தேவையான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள். மஞ்சள்ங்கிறது பார்த்திங்கன்னா பொடி மஞ்சள் இல்லை, விரலை மஞ்சள். அதாவது மஞ்சள் கிழங்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு மஞ்சள் கிழங்கு, பச்சை மஞ்சள் கிழங்கு, சரிங்களா? கிழங்கு வந்து கடையில் கிடைக்கும். அதனால தான் ஒரு நாள் முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதை செய்யுங்க. அப்படி மஞ்சள் கிழங்கு வந்து உங்களுக்கு பச்சையாக கிடைக்கலன்னா ராவாக கிடைக்கும். இந்த விரலி மஞ்சளாக குச்சி கிழங்காக உங்களுக்கு கிடைக்கும். அதை தட்டி பவுட்ரு பண்ணி கூட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து கண்டிப்பாக செய்யுங்க. ஆனால் வீட்டில் இருக்க பொடி மஞ்சள் வந்து நம்ம பயன்படுத்த வேண்டாம். இந்த முறைக்கு இது ரெண்டு தான் ஆப்ஷன். ஸோ இது வந்துட்டு நம்ம செய்யலாம். சரிங்களா? வராகியனோட அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட சகோதரி அன்னைக்கு செஞ்ச ஒரு சூப்பரான அலங்காரம். அவங்களே அவங்க கையால் அலங்காரம் செஞ்சு எல்லா ஜுவல்ஸையும் போட்டுவிட்டு ஒரு சூப்பராக ஒரு மணப்பெண் மாதிரி அம்மா உட்கார வச்சுருக்காங்க. இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் காட்ட சொன்னாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்ய போகிற விஷயத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை எப்போ செய்யணும்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கணும். சரிங்களா? அதாவது அந்த டைம்க்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர ஒரு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியும் நம்ம ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். அது என்னங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை ஒரு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியும் 7 முறை வந்து நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓம் நம சிவாய ஆதி சிவாய சிம் அம் சர்வ ஐஸ்வர்யமும் மமவசி நம ஸ்வாஹா. இவ்வளோதாங்க இந்த மந்திரம். ஒரு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியும் இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லணும். ஏன் 7 முறை சொல்கிறேன்னா, இந்த மகா சிவராத்திரி பிரதோஷம் எல்லாம் கூடி வந்திருக்கு. இந்த நாளுங்கிறது பல ஐஸ்வர்யங்களையும் 7 7 ஜென்ம பாவங்களையும் கழிச்சு நமக்கு 7 7 ஜென்ம புண்ணியங்களையும் கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்குங்க. அதனால இது வரைக்கும் நம்ம வந்த பிரச்சனை நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து சரியாகணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லி கேட்கும் போது சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு சிவபெருமான் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் பிக்சரில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி விரலி மஞ்சள் கிழங்கோ அல்லது அந்த காஞ்ச ட்ரையான அந்த குச்சி கிழங்கு, விரலி மஞ்சள் குச்சி கிழங்கு கிடைச்சா ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் கையாலேயே அதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது எப்படி இருக்கணும்னா, நல்லா நீங்கள் அதை பிள்ளையார் பிடிப்பீங்களா, மஞ்சளை வந்து பிள்ளையார் பிடிப்பீங்களா, அந்த மாதிரி பிடிச்சு வைக்கிற ஃபார்மேட்டில் உங்களுக்கு அந்த மஞ்சள் வந்து கெட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ காஞ்ச மஞ்சளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணும் போதே பவுட்ரு ஆயிரும். நல்லா தட்டு தட்டுன்னு தட்டும் போதே மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்தீங்கன்னா நல்லா மைவியாக அவங்களுக்கு அரைஞ்சிரும். அப்போ அதை வந்து தண்ணி கலந்து அல்லது பன்னீர், இது ரெண்டில் ஏதோ ஒன்று, தண்ணியோ அல்லது பன்னீரோ ஏதோ ஒன்று கலந்து நல்லா கெட்டியாக பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற மாதிரி சிவபெருமான ஒரு லிங்க ரூபத்தில் நீங்கள் பிடிச்சி வைக்கணும். சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் முன்கூட்டியே நாளைக்கு நான் சொன்ன அந்த டைமுக்கு முன்னாடியே மஞ்சள் எல்லாம் அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த 6 to 7 அந்த டைமிங்கில் இப்படி மஞ்சளை வந்துட்டு லிங்க ரூபத்தில் வந்து நீங்கள் பிடிச்சி ஒரு தட்டு மேலே வச்சோ அல்லது ஒரு இலை மேலே வச்சோ, வெற்றிலையோ இல்லை அரச மர இலையோ இல்லை வாழை இலையோ ஏதோ ஒரு இலை அல்லது ஒரு பிளேட், ஒரு சுத்தமான பிளேட்டில் வச்சு சிவபெருமான லிங்க ரூபத்தில் உங்கள் பூஜை அறையில் வந்து வச்சிருங்க. சரிங்களா? கண்டிப்பாக சுத்தபத்தமாக தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். உங்களால் செய்ய முடியலன்னா வீட்டில் இருக்கவங்கள யாரோ ஒருத்தர் செய்ய சொல்லுங்கள். ஏன்னா பீரியட்ஸ் ஆனால் என்ன செய்யறதுங்கிற கொஸ்டின் வரும். அதுக்காக வேண்டி இதை நான் சொல்கிறேன். இப்போ லிங்க ரூபத்தில் 6 to 7 அந்த டைம்குள்ளே சிவபெருமானை உட்கார வச்சிருங்க. வீட்டில் வச்சுட்டு கையோட நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த மந்திரம், அதை ஒரு 7 தடவை வந்து நீங்கள் சொல்லிடுங்க. 7 தடவை சொல்லி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை நிறைவேறணுமோ, எது உங்களுக்கு கிடைக்கணுமோ அதை மனசார எங்களுக்கு கொடுங்கன்னு நம்பிக்கையோடு வேண்டிட்டு இதை செய்யுங்க. இதோட பவர் வந்து உங்களுக்கு எப்படின்னா, எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுங்கிறத சொல்கிறேன் பாருங்க. இந்த மஞ்சள் நீங்கள் பிடிச்சி வைக்கிறீங்க இல்லையா, சிவனை வந்து நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கீங்களா லிங்க ரூபத்தில், அந்த மஞ்சள் காயறக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அத்தனை பவர் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்ன டவுட் வரும்னா, 3 மணி நேரத்துக்கு ஒருக்க இந்த மந்திரம் வந்து சொல்லணுன்றீங்களே, அதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிற டவுட் வரும். அதாவது காலையில் 6 to 7 வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு மந்திரத்தை 7 வாட்டி நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதுக்கு அப்புறம் வர 3 மணி நேரத்துக்கு அப்புறம், சரிங்களா, 7 மணிங்கிறது 8, 9, 10. அப்போ அதுக்கப்புறம் வர 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் அந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு 7 முறை சிவபெருமானை நினச்சி என்ன விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் இதை கேட்குறீங்களோ மனசார அதை நினச்சிட்டு 7 முறை சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து இதை செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுவோம் சிஸ்டர், நாங்கள் வெளியில் போயிடுவோம், அப்போ நாங்கள் ட்ராவலில் இருப்போம், அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த டைமில் லிங்கத்தை உங்கள் வீட்டில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும். அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை நீங்கள் கையில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ராவல் டைமில் கூட ஒரு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒருக்காவும் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்படி இதை செய்யறதுன்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். நைட்டு சிவன் ராத்திரி விரதம் இருக்கிறவங்க நீங்கள் அதை அப்படியே 3 மணி நேரத்துக்கு ஒருக்க கண்டினியூ பண்ணிக்கலாம். விரதம் இல்லாதவங்க தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை வந்து சொல்லிடுங்க. அவ்வளவுதான் முடிஞ்சுது. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் காயிற டைம் தான். எவ்வளவு சீக்கிரம் காயுங்கிறது உங்களுக்கு தெரியும் மஞ்சளுங்கிறது. அப்போது அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு காத்துட்ருக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கூட டவுட்டே இல்லைங்க. ரொம்ப பெரிய ஒரு பல வருஷத்துக்கு அப்புறம் வர மகா சிவராத்திரி பிரதோஷம் இது. நம்பிக்கையோட சிவபெருமான மனசார வேண்டிட்டு இந்த விஷயத்த வந்து செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த விஷயமெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மஞ்சளை என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மஞ்சளை ஒரு 3 நாளைக்கு அப்புறம் 3 நாள் உங்கள் வீட்டிலே இருக்கட்டும். நாளைக்கு நீங்கள் செஞ்சு வைக்கிறீங்கன்னா அதுலேருந்து 3 நாள் அப்படியே இருக்கட்டும்.
3 நாளைக்கு அப்புறம் 4வது நாள் நீங்கள் எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி உங்கள் வீட்டுக்குள்ளே 4 மூலையிலையும் வந்து தெளிச்சு விடுங்க. உங்கள் வீட்டு வாசலை தெளிச்சு விடுங்க. வீட்டுக்கு வெளியே எல்லா பக்கமும் தெளிச்சு விட்டு நீங்கள் அதை ஊற்றி விட்டுடலாம். மரத்தடியிலையோ இல்லை வாசல்லையோ நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். தண்ணியில் கலந்து நீங்கள் வாசல் ஃபுல்லாகவும் தெளிச்சு விட்டுடலாம். இவ்வளவுதாங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். மறக்காமல் இந்த விஷயத்தை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக செய்யுங்க, சரிங்களா? ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இந்த மந்திரமும் ரொம்ப நமக்கு பலன் கொடுக்கக்கூடியது, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக செய்யுங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.